கவலைகளே இல்லாத வாழ்க்கை, துன்பங்களே இல்லாத வாழ்க்கை, இன்பம் பொங்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைச்சா யாராவது வேண்டான்னு சொல்வாங்களா? அப்படிப்பட்ட இருள் நீங்கி இன்பம் பயக்கக்கூடிய வாழ்க்கை யாருக்கு தான் கிடைக்கும்? எப்போ கிடைக்கும்? திருக்குறள் மேற்கோள் காட்டியிருக்கிற ஒரு ஆன்மீக கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஒரு முனிவர் ஒருத்தர் மரத்தடியில உட்கார்ந்து தன்னோட வேஷ்டியில இருந்த கிழிசலை தச்சுட்டு இருந்தாராம். இந்த முனிவர் யாருன்னு கேட்டா ஒரு தீவிர சிவன் பக்தர். சிவனை நோக்கி நிறைய தவங்கள் செய்து நிறைய சக்திகளும் பெற்றிருக்காரு. அவர் இருக்கிற இடமே ஒளி பிழம்பா பிரகாசமா இருக்குமா. அப்படி இந்த முனிவர் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து தன்னோட வேஷ்டியில இருக்கிற கிழிசலை தச்சுட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல வான்வெளியில சிவனும் பார்வதியும் உலா வந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ பார்வதி தேவி இவ்ளோ தேஜஸா இருக்கிற இந்த முனிவரை பார்த்ததும் மனம் மகிழ்ந்து சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்களா, மரத்தடியில பார்த்தீர்களா அப்படின்னு. சிவபெருமானும் அதற்கு ம் பார்த்தேன், பார்த்த பிறகு சும்மா எப்படி போவது, ஏதேனும் வரம் கொடுத்து விட்டு போகலாம் வாருங்கள் அப்படின்னு பார்வதி தேவி சிவபெருமான கூப்பிடுறாங்களாம். அப்போ சிவபெருமான் சொல்றாரு, அட அவன் அந்த நிலையை எல்லாம் கடந்தவன், இப்போது அவனிடம் செல்வது வீண் வேலை, வேண்டாம் வா, நம் வழியே செல்லலாம் அப்படின்னு சொல்றாராம். ஆனாலும் பார்வதி தேவி விடல, ஐயனை வற்புறுத்தி மரத்தடிக்கு அழைச்சிட்டும் வந்துட்டாங்களாம். முனிவர் கிட்ட வந்து, முனிவரே வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முனிவர் நிமிர்ந்து பார்த்துட்டு, அடடே எம்பெருமானும் பெருமாட்டியுமா, வரணும் வரணும் அப்படின்னு வரவேற்ற முனிவர் அவங்க தாகத்துக்கு மோரும் கொண்டு வந்து உபசாரமும் செய்யறாரு. தங்களை பார்த்த சந்தோஷத்துல முனிவர் கண்டிப்பா ஏதாவது ஒரு வரம் கேட்பாரு, அவர் என்ன வரம் கேட்டாலும் கொடுத்துடணும் அப்படின்னு பார்வதி தேவியும் காத்துட்டு இருந்தாங்களாம். ஆனா மோர் கொடுத்த முனிவரு மறுபடியும் அவரோட வேஷ்டியிலிருந்த கிழிசலை தைக்க ஆரம்பிச்சிட்டாராம். பொறுமையா ரெண்டு பேரும் காத்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் தச்சுக்கிட்டே தான் இருக்காரு. இப்போ பார்வதி தேவி, சரி நாங்கள் விடைபெறுகிறோம் அப்படின்னு சொல்றாங்களாம். அதுக்கு முனிவர் சொல்றாரு, மகிழ்ச்சியாய் சென்று வாருங்கள், வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிழிசலை தைக்க ஆரம்பிச்சிட்டாராம். இப்போ பார்வதி தேவி சிவபெருமான பார்த்து வரம் கொடுக்கன்னு ஜாடை காட்டுறாங்க.
அப்போ சிவனும் சொல்றாரு, முனிவரே, நாங்கள் ஒருவருக்கு காட்சி கொடுத்து விட்டால் வரம் கொடுக்காமல் போவதில்லை. எனவே தாங்கள் ஏதாவது வரம் கேளுங்கள், கொடுக்கிறோம் அப்படின்னு சிவபெருமான் சொல்ல, முனிவரோ சிரிச்சிட்டே சொல்றாரு, வரமா? உங்கள் தரிசனமே எனக்கு போதும், வரம் எதுவும் வேண்டாம், உங்கள் வழியை தொடருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஆனாலும் சிவனும் பார்வதியும் விடல. நாங்கள் தரிசனம் கொடுத்தால் ஏதாவது வரம் கொடுக்கணும், உங்களுக்கு வரம் கொடுக்கணும்ன்ற முடிவுக்கும் நாங்க வந்துட்டோம், ஏதாவது வரம் கேளுங்க அப்படின்னு மறுபடியும் கேக்குறாங்க. முனிவரும் கொஞ்சம் யோசிச்சுட்டு, சரி நான் ஒரு வரம் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் தச்சிட்டு இருக்கல்ல, இந்த ஊசி இந்த ஊசிக்கு பின்னாலேயே இதுல இருக்கிற நூல் வரணும் அப்படிங்கிற வரம் மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொன்னாராம். இது என்ன இப்படி ஒரு வரத்தை கேக்குறாருன்னு திகைச்சு போன பார்வதி தேவி, ஏற்கனவே ஊசிக்கு பின்னால் தானே நூல் போய்க் கொண்டிருக்கிறது, இதற்கு நாங்கள் ஏன் வரம் தர வேண்டும் அப்படின்னு கேட்க முனிவர் சொல்றாரு, அதைத்தான் நானும் கேட்கிறேன். நான் ஒழுங்கு தவறாமல் நடந்து கொண்டு வந்தால் வரவேண்டிய பலன் நியதிப்படி தானாக பின்னால் வருமே, இடையில் நீங்கள் எதற்கு எனக்கு வரம் தர வேண்டும் அப்படின்னு கேட்டாராம் முனிவர். இப்படி முனிவரோட விளக்கத்தை கேட்டுட்டு சிவனும் பெருமானும் சிரிச்சுக்கிட்டே போனாங்களாம். இதையே தாங்க திருவள்ளுவரும் சொல்றாரு, இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. இதோட பொருள், மயக்கம் நீங்கி குற்றமற்ற மெய்யுணர்வை உடையவருக்கு அம்மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும். தூய்மையான இறை நம்பிக்கை எனும் மெய்யுணர்வை கொண்டவர்களுக்கு நாம் சரியாக நடந்து கொண்டால் நமக்குரிய விளைவும் சரியாக இருக்கும் என்ற மனத்தெளிவு பிறக்கிறது. இன்னும் கொஞ்சம் விளக்கமாவும் தெளிவாவும் சொல்லணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நமக்கு இருக்கிற அறியாமைகள், நமக்கு ஏன் இப்படி நடக்குது, நமக்கு ஏன் இந்த மாதிரி சோதனைகள் வருது அப்படின்னு நிறைய அறியாமையால கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகள் எல்லாம் இறை உணர்வை உணரும் போது, அந்த மெய்யுணர்வை நாம உணரும் போது நம்ம வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே சரியாதான் நடக்குது. நாம சரியா நடக்கும்போது நமக்கு எல்லாம் சரியாதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலை நமக்கு வரும். அந்த மனநிலை நமக்கு கவலைகள்ல இருந்து விடுபட்டு ஒரு இன்ப நிலையை கொடுக்கும். தானாகவே இருள் நீங்கி இன்பம் நம்மளோட மனசுல புகும். இதுதாங்க இந்த கதையோட கருத்து. மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.